Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
திருக்கைலாய மானசரோவர் யாத்ரா 2026 அடியார்கள் அனைவரையும் சிவம் யாத்ரா சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நேர்காணலில் தமிழக வெற்றி கழகத்தின் தேசிய செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் சத்யகுமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் பிரபு.
தமிழ்நாட்டில் 2026 சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் சமயத்தில் திமுக ஒரு பக்கம் கூட்டணி ஸ்ட்ராங்காக வச்சுட்டு அதே போல் மாற்று கட்சியிலேருந்து வந்து இணைச்சிட்டு இருக்காங்க. அதே போல் அதிமுக NDA கூட்டணியும் வந்து அடுத்தடுத்து கூட்டணியில் சேரக்கூடிய கட்சிகள்லாம் வந்து இணைஞ்சு அவங்களும் ஒரு கட்சி பணியில் அடுத்து என்ன தேர்தல் நோக்கி போயிட்டு இருக்காங்க. இந்நிலையில் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த பிறகு நிறைய புதுமுகங்கள் இணைஞ்சிருக்காங்க. ஐ மீன் sengottaiyan அவர்கள் இணைஞ்சார், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இணைஞ்சிருங்க, நிறைய பேர் வந்து முக்கியமான ஒரு இன்டலெக்சுவல்ஸ்லாம் போய் இணைஞ்சிருக்கீங்க. அதை தாண்டி கூட்டணி அப்படின்ற வரும்போது இன்னும் தமிழக வெற்றி கழகம் இன்னும் ரேஸில் வந்து அவங்க பாயிண்ட் ஸ்கோரை வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க அவருடைய ஆஸ்பெக்ட்ஸ்? ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே தனித்து நின்று ஆட்சியை பிடிக்கின்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அது வந்து தமிழக தேர்தல் வரலாற்றில் வந்து இது வரைக்கும் யாரும் பெருசாக ப்ரூவ் பண்ண கிடையாது. அப்படி இருக்க சமயத்தில் கூட்டணின்றது வந்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இது அந்த பேச்சுவார்த்தை, ஏன்னா ஒவ்வொரு கமிட்டியாக வந்து இப்போ போட்டுகிட்டே இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தேர்தல் வாக்குறுதிகளுக்காக ஒரு குழு அமைக்கப்பட்டாச்சு, அதுக்கான கூட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு குழு, அந்த குழு வந்து எப்போ வந்து பேச்சுவார்த்தை தூங்குவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எதிர்பார்ப்பாக இருக்குது. அது எப்போ சார் நடக்க ஆரம்பிக்கும்?
பிரபு, பார்த்தீங்கன்னா டிவிகே பார்ட்டி HQ அதில் தான் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்து தொடர்ச்சியாக வருது. அதில் வரக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக எங்களுடைய வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் கிளியராக வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட்ஸு என்னென்ன மாதிரியான பிளான் ஆஃப் ஆக்ஷன் அதில் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்பொழுது தேர்தல் பிரச்சார குழுவும் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த லெட்டரை வந்து நீங்கள் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா கீழே வந்து 234 கான்ஸ்டுவன்சி அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வந்து நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடு இன்னைக்கு இல்லை, டிவிகே ஸ்டார்ட் பண்ண டேட்லேருந்தே எல்லா வாட்டியுமே கம்யூனிகேட் பண்ணுறது ஒன்றே ஒன்று தான். கூட்டணியை பற்றி எங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறது எங்களுடைய தலைவர் தான் கம்யூனிகேட் பண்ணுவார். கம்யூனிகேட் பண்ண அப்புறம் தான் எதுவுமே நான் சொல்ல முடியும். இன்ஃபேக்ட் அப்படி ஒரு கம்யூனிகேஷன் வந்த உடனேயே ஃபஸ்ட்டு கால் உங்களுக்கு தான் வரும். I will not call any other journalist, உங்களுக்கு தான் கால் பண்ணுவேன். அப்படி ஒரு கம்யூனிகேஷன் வந்ததுன்னா அஃபீஷியல் கம்யூனிகேஷன், இதை நான் கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன். அஃபீஷியல் கம்யூனிகேஷன்னா என்ன அப்படின்னா, டிவிகே பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவில் தான் எப்படி இருக்குன்னு தெரியாது. அவங்கவுங்க வந்து பேசுறதை வச்சு நீங்கள் வேணால் ஒப்பீனியன் எடுத்துக்கலாம். இங்கே வந்து டிவிகே பார்ட்டி HQல கம்யூனிகேஷன் வரும். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்னால் எதையுமே கம்யூனிகேட் பண்ண முடியும். ஸோ தலைவர் கம்யூனிகேட் பண்ண அப்புறம் தான் தலைவர் TVK party HQ Twitter handle அதில் வரக்கூடியது தலைவர் கம்யூனிகேட் பண்ணுறது. தலைவர் கூட்டணியை பற்றி கம்யூனிகேட் பண்ணாதான் நான் கம்யூனிகேட் பண்ணுவேன். பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது, கூட்டணியை டிசைட் பண்ணுறது எங்களுடைய தலைவர் தான். நீங்கள் சொல்லக்கூடிய ஸ்பெக்குலேஷனோ நீங்கள் வந்து யூகிக்கிறதோ எதுவுமே வந்து யாருமே எங்கள் பார்ட்டிலேருந்து கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. எங்கள் லீடர் தான் கம்யூனிகேட் பண்ணுவார். லீடர் கம்யூனிகேட் பண்ணதுக்கப்புறம் அஃபீஷியலாக கம்யூனிகேஷன் வந்ததுக்கப்புறம் அந்த கம்யூனிகேஷனை நீங்கள் கொஸ்டின் கேட்டிங்கன்னா என்னால் டெஃபினட்டாக பதில் சொல்ல முடியும். இப்போ இந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் கூட்டணிங்கிறது அலையன்ஸுங்கிறது எங்கள் தலைவர் டிசைட் பண்ணுறது தான். அந்த அலையன்ஸ் ஆகப்பட்டது கட்சியில் டிசைட் பண்ணி அதை அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அதை பற்றியே பேசுவோம். மற்ற கட்சிகள் இருக்கிறவங்க பை the வே எந்த கட்சி அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனுமே அதை பற்றி பேசுறது இல்லை. யாராவது பேசுகிறாங்களா? அஃபீஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் ஏதாவது கட்சியில் அஃபீஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் டிசைட் ஆகிறதுக்கு முன்னாடி அதை பற்றி கம்யூனிகேட் பண்ணுறாங்களா? திருப்பி சொல்கிறேன், அந்த கட்சியை சார்ந்த ஆதரவாளர்கள்னு சொல்லிட்டு பேகை தூக்கிக்கிட்டு போய் புக் விற்கணும்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க நீங்கள் அஃபீஷியல் ஸ்போக்ஸ் பர்சனாக நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கீங்க. அவங்க சொல்றதெல்லாம் வந்து எந்த கட்சியிலுமே எடுபடாது, கரெக்டா? ஸோ எங்க கட்சிக்கு நிலைப்பாடு என்னன்னா, எங்க பார்ட்டி லீடர் தளபதி vijay அவர்கள் அலையன்ஸை முடிவு பண்ணி என்ன வந்து ட்விட்டர் ஹேண்டில் கம்யூனிகேட் பண்றாரோ, TVK party HQ Twitter handle communicate பண்றாரோ, அதுதான் நீங்க பேப்பர்ல போடுறீங்க. அதை பேஸ் பண்ணி தான் நீங்க வந்து அலையன்ஸ் பற்றியே கொஸ்டின் கேட்கணும். அது வரைக்கும் என்னால் எந்த கமெண்ட்டும் கொடுக்க முடியாது. That is the party stand point. We hear to the voice of our leader. We don't hear the voices of speculation, narrative, rumour, fake news of தீய சக்தி திமுக. அவங்க ஊடகங்களை வச்சுக்கிட்டு எத்தனை வருஷமா ஃபேக் நியூஸ் பரப்பிட்டு இருக்காங்க, யாரெல்லாம் அதில் பாதிச்சாங்கன்றதை என்னால் பட்டியலிட்டு சொல்ல முடியும். அந்த ஃபேக் நியூஸ்க்கு என்னால் வந்து பதில் சொல்ல முடியாது. நரேட்டிவ்ஸ்க்கும் ஸ்பெகுலேஷன்ஸ்க்கும் என்னால் பதில் சொல்ல முடியாது.
சரி, ஓகே சார். அப்போ அப்பார்ட் ஃப்ரம் அலையன்ஸ் கூட்டணியெல்லாம் வந்து கட்சி தலைமையும் தலைவர் தான் வந்து முடிவு செய்வார்னு சொல்லிட்டீங்க. இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனைகள் ஜனநாயகன் ஆகட்டும், அதை தாண்டி சிபிஐ என்கொயரி ஆகட்டும், இதையெல்லாம் மையப்படுத்தி இங்கு வெளியே நான் நீங்கள் சொல்கிறது வந்து கட்சிகள் பேசுகிறாங்க, ஊடகங்கள் பேசுகிறத தாண்டி நான் கிரவுண்டுக்கு நேரடியாக போய் மக்கள்கிட்ட பேசும்போதோ இல்லை வந்து எங்கேயாச்சும் பேருந்துலையோ பொது போக்குவரத்தில் பயணிக்கும் போது அவங்ககிட்ட பேசும்போதோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, vijay அவர்களை வந்து எப்படியாச்சும் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக இப்படியெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அவர் திரைப்படம் இந்நேரம் வந்து நினச்சிருந்தா வந்து ரிலீஸ் ஆகிருக்கும், ஆனால் அவர் பாலிடிக்ஸ்குள்ளே வந்துட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக நிறையா வந்து அவருக்கு சிக்கல்களை வந்து ஏற்படுத்துகிறாங்க. அதே போல தான் ஒவ்வொரு முறையும் வந்து நடக்குது அப்படின்றத வந்து மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து ஊடகங்களோ கட்சி தலைவர்களோ இது வந்து ஒரு பொய் செய்தியாக வந்து யாரும் போட்டு ரூமர்ஸ் கிளம்பல. இப்போ வந்து vijay வந்து bjp உடன் கூட்டணிக்கு போகிறார் அப்படின்றதை தாண்டி மக்களே வந்து இப்போது vijay அவர்கள் மேலே வந்து கிட்டத்தட்ட அனுதாபப்பட்டே வந்து பேசுகிறாங்க, எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணுறாங்கன்ட்டு. ஆனால் அது குறித்து கட்சியுடைய கூடிய ஸ்போக்ஸ் பர்சனோ இல்லை வந்து நிர்வாகிகளோ வந்து ஒரு மௌனமே இருக்காங்க. ஸோ மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஆனால் இவங்க எதுவுமே பேசாமல் இருக்காங்கன்றது வந்து ஒரு விமர்சனமாக வந்து வைக்கிறாங்களா சார்? அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு இந்த ரெண்டு மேட்டர் பொறுத்தவரையுமே CBI is under investigation. ரெண்டாவது வந்து ஜனநாயகம் matters under the sub judice of the court. இந்த ரெண்டுமே கோர்ட் டிசைட் பண்ண வேண்டிய மேட்டர், அத்தாரிட்டிஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற மேட்டர். நீங்கள் கே நேரு அவர்களை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அப்போ என்ன சொன்னேன்? இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the ஏஜென்சியை ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு. இந்த ரெண்டு ஆஸ்பெக்டை பார்க்கும்பொழுது இண்டிபெண்டன்ஸ் இருக்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் மேட்ரு வந்து கோர்ட்டை சப்ஜுடைஸ் இருக்கிறதுனாலையும் என்றைக்குமே எங்கள் சைட்லேருந்து எந்த பதிலுமே நாங்கள் சொல்ல மாட்டோம். Because of only one reason, we respect institutions, we respect institutions, we respect constitutional institutions. அதனால இந்த ஆஸ்பெக்ட் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய silence shows we are strong in our political journey. By the way, நாங்கள் அரசியலை சைலண்டாகவே இல்லை. தொடர்ச்சியாக டிசம்பர் எண்டிலிருந்து அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்து பாருங்க, யாரெல்லாம் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. டெய்லி பேசிஸில் ஆயிரக்கணக்கான பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு சில தலைவர்கள் ஜாயின் பண்ணுறதை வந்து ஊடக வெளிச்சத்தில் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. நான் யாரை தெரியுமா வந்து தலைவர்கள் நினைக்கிறேன்? எங்கள் கட்சி யார் தலைவர்கள் நினைக்குதுன்னா, அந்த கிராமத்திலிருந்து தளபதி vijay அவர்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய அன்புனாலையும் உணர்வுனாலையும் அந்த பெண்களும் அந்த சகோதர சகோதரிகளும் வீட்டில் வந்து குடும்ப குடும்பமாக வந்து ஜாயின் பண்ணுறாங்களே, எல்லாருமே தலைவர் தான். இது பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கிடையாது. vijay அவர்களுடைய மிஷனே அவரோட இது வந்து ஒரு தலைமை இயக்கம். டிவிகேங்கிறது ஒரு தலைமை இயக்கம். கிராஸ் ரூட் லெவல்ல இருந்து நீங்களே விட்னஸ் பண்ணலாம். நீங்க போய் பார்த்தீங்கன்னா லைவா ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம பேசிட்டு இருக்க டைம்லயே மீட்டிங்ஸ் நடக்குது, கொள்கை விளக்கு கூட்டங்கள் நடக்குது. எந்த கட்சியில இந்த டைம்ல கொள்கை விளக்கு கூட்டங்கள் நடக்குது? அதாவது ஃப்ரீ பீஸ்னு சொல்லி அவங்க மேனிஃபெஸ்டோல அனௌன்ஸ் பண்ணி, ஃப்ரீ பீஸ்ன்னு சொல்றதே தவறு, விலையில்லா ஸ்கீம்ஸ், அதை ஃப்ரீ பீஸ்ன்னு சொல்லி மக்களை வந்து எப்படி பார்த்தீங்கன்னா யாரோ 2-3 லீடர்ஸ்லாம் பார்த்தீங்க ஓசி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றாங்க. அது எவ்வளோ புண்படுது தெரியுமா? அப்போ மக்களோட வரி பணத்தில் தான் நீங்க கொடுக்குறீங்க, நீங்க உங்க சொந்த காசுல கொடுக்கல. பை the way, ministers வந்து கவர்மெண்ட் திருடாம இருந்தா பரவாயில்ல, கரப்ஷன் பண்ணாம இருந்தா பரவாயில்ல, அந்த மாதிரி ஒரு ஆட்சி வச்சுக்கிட்டு கொள்கை விலக்கு கூட்டங்கள் நடக்குதா? அறிஞர் அண்ணா என்ன சொன்னாரு? ஏன் கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாரு? அவங்களுடைய கொள்கைகள் என்னன்னு விளக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்களுடைய லீடர்ஸ், யங் லீடர்ஸ் 27, 28 நீங்க போய் பாருங்க பிரபு, வெரி சிம்பிள், நேரா போய் பாருங்க, இல்லை எங்களுடைய ட்விட்டர் ஹேண்டில் பாருங்க, எங்களுடைய யங் லீடர்ஸ் யாரெல்லாம் க்ரூம் பண்ணிட்டு இருக்கோம் தெரியும். நீங்க போய் பாருங்க, யங் லீடர்ஸ் அவ்வளோ வைப்ரண்டா ஒரு நிமிஷம் வேஸ்ட் பண்ணாம கிராஸ் ரூட் லெவலில் கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா திமுக கூட்டத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டு கூட்டம் வராம காலி சேர்ஸ் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இங்க எங்க லீடரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணா நிறைய கூட்டம் வரும்ன்றதுனால அதை தடுக்கிறதுக்கு இன்னும் எஸ்ஓபி ஃபைனலைஸே பண்ண வச்சிருக்காங்க ஸ்டேட்டு. அப்போ நீங்க யோசிக்கணும், அதான் எஸ்ஓபி டிராஃப்ட் வந்து முழுசா ஃபைனலைஸ் பண்ணி அது ஆப்ரேஷன்ல வந்து எல்லா கட்சியும் மீட்டிங் நடத்துற மாதிரியோ இல்ல பப்ளிக் மீட்டிங் நடத்துற மாதிரியோ அது இல்ல.
எஸ்ஓபி ஃபைனலைஸ் பண்ணி இப்போ ரிலீஸ் பண்ணாங்களே சார்.
இப்போதைக்கு எஸ்ஓபி கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான்.
அது வந்து
இல்ல எஸ்ஓபி வந்து நாங்க கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கோம். அதுக்கான என்னென்ன மீட்டிங் நடத்தினாலுமே பர்மிஷன் வாங்கி தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது நான் ரைஸ் பண்றது பொலிட்டிக்கல் பாயிண்ட். இங்க என்னுடைய லீடர் தளபதி vijay அவர்கள் மீட்டிங் அனௌன்ஸ் பண்ணா மக்கள் தானா வராங்க. அதே mk stalin அவர்கள் dmk உடைய லீடர் மீட்டிங்கே போட்டாலும் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் காலியா இருக்கு சேரு, இது இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
நீங்க இல்லைன்னு சொல்லுங்க. கூட்டமே வராத ஒரு கூட்டத்துல இருக்க வந்து ஓட்டு வரும், கூட்டம் வந்தா ஓட்டு வருமான்னு கேட்கக்கூடிய கேள்வி கேட்கறாங்க நிறைய பேர். நான் என்ன சொல்றது? கூட்டம் ஓட்டா மாறுமா? கூட்டம் ஓட்டா மாறலனா எது ஓட்டா மாறும்? நீங்க சொல்லுங்க.
இல்லை சார், இன் ஜென்ரல் எனக்கு ஒரு கேள்வி,
நான் கேட்குற ஒரே ஒரு கொஸ்டின் தான் பிரபு. கூட்டம் ஓட்டா மாறலனா எது ஓட்டா மாறும்? எது ஓட்டா மாறும்? நீங்க சொல்லுங்க.
மக்களுடைய நம்பிக்கை ஒரு தலைவர் மேலே இவங்க வந்து நம்மளுக்கு நல்லது பண்ணுவான்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அதுதான் சார் ஓட்டாக மாறும். இங்கே
சரி, நான் ஒன்னேன்னு கேட்குறேன். நீங்க ஜேர்னலிஸ்டா பர்ஃபெக்டா கொஸ்டின் கேட்டீங்க. திருப்பி நான் அதே கொஸ்டின் கேட்குறேன். உங்களுக்கு இந்த கவர்மெண்ட் மேல நம்பிக்கை இருக்கா? அவ்வளவுதான். நீங்க பதிலே சொல்லாதீங்க. ஏன்னா நீங்க ஜேர்னலிஸ்ட், இண்டிபெண்டா இருக்கணும். நீங்க சொல்லிட்டீங்கன்னா நம்பிக்கை இல்லைன்றதான் உண்மை. உங்ககிட்ட நான் ஆன்சர் எதிர்பார்க்கல. அந்த கொஸ்டின் போட்ட உடனே உங்களுக்கு ஒரு டவுட் வருது இல்ல?
இந்த கவர்மெண்ட் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது, நம்பிக்கை இல்லைன்னு என்னால் சொல்ல முடியாது.
இல்லைங்க, நம்பிக்கை இருக்குன்னு ஏன் சொல்ல முடியல? நம்பிக்கை இல்லைன்னு கூட விட்டுருங்க. ஏன் நம்பிக்கை இல்லை? கவர்மெண்ட்னா நம்பிக்கை இருக்கணும்ல. கவர்மெண்ட்னா நம்பிக்கை இருக்கணும்ல. அதுக்கு தானே அரசு சட்டம், அதுக்கு தானே லாஸ் இருக்கு, அதுக்கு தானே கவர்மெண்ட் இருக்காங்க.
சரி, இந்த ஆஸ்பெக்ட் ஓகே. இல்லை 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 சார், இல்லை இல்லை சார், ஒரே ஒன்று கேட்டுக்கிறேன் சார், இது அப்படியே உல்டாவா என்கிட்ட கேளுங்களேன்.
அப்ப நம்பிக்கை இல்ல, இந்த கவர்மெண்ட் மேல நம்பிக்கை இல்ல.
உங்களுக்கு vijay மீது வந்து நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கும் என்னுடைய பதில் இதே தான் இருக்கும். நீங்கள் கேட்டீங்கல்ல நம்பிக்கை இல்லைன்ட்டு உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, இதே இது இல்லை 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 இதே இல்லை இல்லை கொஸ்டின் கம்ப்ளீட் பண்ணிடுறேன் சார்.
நான் அதுக்கு திருப்பி பதில் கொடுக்குறேன், அதுக்கு திருப்பி பதில் கொடுக்குறேன்.
இதே கேள்வி தான் vijay அவர்கள் மேலே நீங்கள் வந்து vijay மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையானா அதையும் என்னால் இப்போதைக்கு என்னால் வந்து அதை ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏனென்றால் இல்லை இல்லை
நான் 1 செகண்ட் நான் பதில் கொடுத்துட்றேன். நீங்க என்ன பதிலே விட மாட்டேங்கிறீங்க. நான் பதில் கொடுத்துட்றேன்.
பேசுங்க ப்ளீஸ் சார்.
அதாவது நீங்களும் dmk ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி ஆயிடக்கூடாது. நீங்க இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the ஜேர்னலிஸ்ட்னால தான் நான் நிறுத்திட்டேன்.
நான் எந்த கட்சியுடைய ஸ்போக்ஸ் பர்சனும் கிடையாது சார்.
எதை நிறுத்தினேன்? எதை நிறுத்தினேன்? எதை நிறுத்தினேன் நல்லா யோசிங்க. நான் எதை நிறுத்தினேன்? உங்ககிட்ட கொஸ்டின் கேட்குறேன். இந்த கவர்மெண்ட் மேல நம்பிக்கை இருக்கான யோசிச்சுட்டீங்க. நான் என்ன பண்ணேன்? உங்க ப்ரொஃபஷன் மேல இருக்க ரெஸ்பெக்ட்னால விலகிட்டேன் அந்த கொஸ்டின்ல இருந்து. இப்போ நான் பதில் சொல்றேன் கேளுங்க. கண்டிப்பா என்னுடைய தலைவர் தளபதி vijay மேல மக்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் மீட்டிங்க்கு வராங்க. அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் எங்களுடைய யங் லீடர்ஸ், எங்களுடைய டிவிக்கில் இருக்கக்கூடிய யங் லீடர்ஸ் 27 28 வயசு அந்த பசங்க போய் பேசுறத பாருங்க. அவங்க வீடியோஸ்லாம் போட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்க பேசக்கூடிய ஒன்று ஒன்றும் அவ்வளோ கிளியராகவும் அவ்வளோ கொள்கை ஓரியன்டாகவும் இருக்கு. அவங்க பேசக்கூடிய மீட்டிங்க்கு எதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் வராங்க? ஆயிரக்கணக்கான பேர் ஏன் வராங்க? 27 இயர்ஸ் பேச 27 இயர் லீடரு தளபதி அவர்கள் அங்கீகரித்த லீடர்ஸ், சின்ன சின்ன யங்ஸ்டர்ஸ் பேசக்கூடிய மீட்டிங்க்கு எதுக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க? நம்பிக்கை கண்டிப்பா என்னுடைய தளபதி vijay அவர்கள் மேல இருக்கு. கூட்டம் தான் ஓட்டா மாறும், அவ்வளவுதான்
சார் ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் சார். இப்போ என்ன வந்து நீங்கள் எந்த கட்சி சார்பற்ற ஒரு பத்திரிகையாளர் நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா நினைக்கிறேன்.
இல்லை, அது அந்த ஆஸ்பெக்ட்லேயே நானும் இந்த இல்லை அந்த ஆஸ்பெக்ட்லேயே நான் வந்து thank you sir.
அதனாலதான் உங்களை ஜேர்னலிஸ்டா அங்கீகரிக்கிறேன்.
அந்த ஆஸ்பெக்ட்லேயே நான் ஒரு கொஷினும் முன்வைக்க விரும்புகிறேன். vijay அவர்கள் கட்சி தொடங்கி வந்துறாரு, மாற்றா வராரு அப்படின்றதுனால மக்களுக்கு வந்து அவர் மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, புதிதாக ஒரு கட்சி வரும்போது மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறது வந்து மாற்றா vijay அவர்கள் வராரு அப்படின்றது இருக்கும். நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு, கொலீக்ஸு இவங்க கூடலாம் பேசும்போது vijay வந்தால் என்ன தப்புன்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. இப்போ dmk கவர்மெண்ட் பண்ணாத இவங்க வந்து ஒரு இவங்க மேலே நிறைய ஊழல் குற்றச்சாட்டுலாம் இருக்குது, அடுத்து வந்து ஒருத்தர் புதுசாக வராரு, அவர் மேலே வந்து எந்த அலிகேஷன்ஸ் கிடையாது, ஸோ அதனாலேயே அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமேன்ற கேள்விகள்லாம் தாண்டி இல்லை இந்த ஜென்ரல் இல்லை அந்த கேள்விகள்லாம் தாண்டி இன்னொரு ஒரு கொஷின் இருக்குது, ஒரு பெரிய கொஷின் இருக்குது.
இதுதான் நம்பிக்கை, இதுதான் நம்பிக்கை.
என்னன்னா, vijay அவர்கள் வராரு, ஓகே, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எல்லாம் பண்ணுறாரு, dmk செய்யக்கூடிய ஊழல்கள்லாம் வந்து எடுத்து பேசுகிறாரு, dmk பண்ணக்கூடிய குற்றச்சாட்டுகளை எடுத்து பேசுகிறாரு, நாங்கள் வந்து இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்றதையும் சொல்கிறாரு. ஆனால் vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் பேசக்கூடிய விஷயங்கள், பேசின விஷயங்கள் 2026 டிவிகே ஆட்சி பிடிக்கிறதுக்கு போதுமான அளவுக்கு மக்களிடையே நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கா? இதுக்கு நீங்கள் ஒரு ஸ்போக்ஸ் பர்சனாக இல்லாமல், கட்சி சார்பற்றா இல்லாமல், ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு காமன் பீப்புளாக vijay மேலே அந்த ஒரு விவசாயமாக இருக்குது, விவசாயம் செய்கிறாருப்பா, அவர் டெய்லியும் வந்து விவசாயம் பண்ணி கூலி வேலைக்கு போகிறாருப்பா, அவர் vijay பேசுகிற விஷயங்கள்லாம் வச்சுட்டு ஓகேப்பா விஜய்க்கு ஓட்டு போடலான்ற நம்பிக்கை வந்துருச்சா அப்படின்றது தான் ஒரு கொஸ்டின்.
100% இருக்கு. எப்போ தெரியுமா மக்கள் வந்து எப்பயுமே நம்புறது? கன்சிஸ்டண்டா எங்களோட வியூ பாயிண்ட்ல நாங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கும். 2026 என்னோட லீடர் தான் சிஎம்.
நீங்கள் அந்த நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இருக்குன்னு சொன்னீங்களா சார்?
It's a fact. நம்பிக்கை கிடையாது, it's a fact, it's a fact.
இல்லை இல்லை கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குன்னு சொன்னீங்களா சார்?
Reason சொல்றேன், என்ன ரீசன் சொல்லிடுறேன்.
இல்லை சார், நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறீங்களா, அது எந்த அடிப்படையிலனா 90% புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்கு வாய்ப்பு அளிக்கணும், அவர் மேலே வந்து இது வரைக்கும் புதுசாக ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்து தான் பார்ப்போமே, இவங்கெல்லாம் பண்ணாததை அவர் என்ன பண்ண போகிறார், அப்படி வாய்ப்பு கொடுப்போமே அந்த மாதிரி நினைக்கிறவங்கள தாண்டி இவர் வந்து மக்களுக்கான விஷன் என்ன பண்ண போகிறாரு, அடுத்து லாங் டைமில் என்னென்னலாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் டாஸ்மார்க், இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் குடிச்சு குடிமிக்க அடிமையாகி இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான ஒரு சொல்யூஷனை வந்து இவர் புதுசாக வந்தவர் சொல்லிட்டாருப்பா இப்படின்ற எண்ணம் வந்து இன்னும் எத்தனை பேர்கிட்ட வந்துச்சுன்னு எனக்கு தெரியலையே சார்.
இல்லை, அது உங்களுடைய வியூகம். நான் என்ன சொல்றேன், நீங்க ibc tamil வழியா போயிட்டு ஒரு சர்வே பண்ணுங்க. எதுக்கு இந்த கொஸ்டின் என்ன கேட்குறீங்க? சர்வே பண்ணா கிளியரா தமிழ்நாடுடைய சிஎம் தளபதி vijay அவர்கள் தான் 2026ன்னு ஒரு தலைப்புல பண்ணுங்க. இல்லை யார் சிஎம்னு பண்ணுங்க. அது பண்ணிட்டு அந்த ரிசல்ட் எடுத்துட்டு வந்து எங்க இல்லை நீங்க சொல்லுங்க, நானே கூட வரேன், பிரச்சனையே இல்லை. ஒரு 1000 பேர் எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு வீடா வரேன். நீங்க ஒரு ஒரு வீடா வந்து எல்லாரும் டிவிகேக்கு தான் ஓட்டு போடுறாங்கன்னு சொன்னா அந்த ரிசல்ட்டை நானும் பார்க்குறேன். ஏன் என்னையும் கூப்பிட்டுக்கோங்க, dmk சைடில் ஒருத்தர் கூப்பிட்டுக்கோங்க, admk சைடில் ஒருத்தர் கூப்பிட்டுக்கோங்க, எல்லா கட்சி சார்பில் ஒருத்தர் கூப்பிட்டுக்கோங்க. Let us do the survey. 100,000 வீட்டுக்கு போகலாம் நம்ம ரேண்டமா. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். நம்பிக்கை வந்து என்னுடைய தளபதி vijay அவர்கள் மேலதான் இருக்கு. அந்த சர்வே பண்ணதுக்கு அப்புறம் தயவு செஞ்சு
இல்லை சார், இல்லை அதை தான் கேட்குறேன். சத்யகுமார் அவர்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு, எல்லாருக்கும் நம்பிக்கை வந்துருச்சு, அதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்குது
இப்ப யாருக்கெல்லாம் நம்பிக்கை வரலன்னு சொல்றீங்களோ நீங்க அவங்க கிட்டே கூட்டிட்டு போங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அது உங்களுடைய யூகம், நீங்க யூகிக்கிறீங்க. நீங்க யூகிக்கிறதெல்லாம் ஃபேக்டா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார். யூகம் இல்லை சார், நான் மக்களோட பேசி அதெல்லாம் சொல்கிறேன்.
நான் திருப்பி சொல்றேன்,
நான் அதனால தான் ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்டேன். எந்த கட்சி சார்பற்றாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், நான் கிரவுண்டுக்கு போகிறேன், அதுலேயும் vijay மேலே நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, நான் அதில் மறுத்தே பேசலையே. ஆனால் பை ப்ராக்டிக்கலாக இங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சினாரியோவில் எந்த அளவுக்கு வந்து vijay அவர்கள் வந்து கணிசமான ஒரு 25% வந்து வாங்கிடுவார்ப்பா, 20+% வந்து ஓட்டை செக்யூர் பண்ணிடுவார்ப்பா அப்படின்ற சொல்கிறவங்களாம் தாண்டி இங்கே ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வாக்குகளை வந்து vijay கவராரா? இது பை ப்ராக்டிக்கலாக கிரவுண்ட் லெவலில் நான் ஒரு தவெக தொண்டனாக இருந்தால் நான் சொல்லுவேன், என் தலைவன் தாண்டா அடுத்து ஆட்சிக்கு வருவார், இதில் நீங்கள்லாம் வேஸ்ட்டுடான்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஆனால் நான் ஒரு மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் இங்கே பேசுகிறேன். அப்படி பேசும்போது இங்கே நெகட்டிவ் தாட்ஸும் இருக்குது, நெகட்டிவ் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. அதற்கு என்ன சொல்யூஷன் நான் கேட்குறேன். அதை தாண்டி நான் இப்போ நான் பேசும்போது சொன்னீங்க, நீங்கள் வந்து தவெக தொடர்ச்சியாக வந்து மக்கள் பிரச்சனை வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து தவெக ஐடிவிங்க அஃபிஷியலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், தவெக பார்ட்டி ஹெட் குவார்ட்டர்ஸ் அதில் நீங்கள் அந்த ஐடிக்குள்ள போய் பார்த்தா தெரியும்னு சொல்கிறீங்க. இங்கே எத்தனை மக்கள் வந்து எக்ஸ் வலைதளத்தில், அதாவது கிராமத்தில் கூலி வேலைக்கு போகிறவன் தவெக வந்து பார்ட்டி ஹெட் குவார்ட்டர்ஸ் அவங்க சைட்டில் வந்து என்ன போட்டிருக்காங்க, இவங்க வந்து மக்கள் பிரச்சனை எடுத்து பேசுகிறாங்கன்ட்டு அது அவனுக்கு வந்து முக்கியம் இல்லை. ஈரோட்டில் vijay அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு, அது வந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு டிவியில் பார்ப்பான், ஏதோ ஒரு வகையில் பார்க்குறான், பரவாயில்ல vijay வந்து இவ்வளோ பேசுகிறாருன்ட்டு. ஈரோடு கூட்டத்துக்கு பிறகு அதுக்கப்புறம் வந்து ஒரு நிசப்தம் தான் இருக்குது. மக்களுடைய எதிர்பார்ப்போட காத்திருக்காங்க தவெக மேலே. ஆனால் அதுக்கு மேலே வந்து
அதாவது நீங்க அல்ல, நான் திருப்பி பதில் சொல்லிடுறேன். நீங்க போயிட்டு இதே நீங்க வந்து எம்ஜிஆர் காலத்துல நீங்க பிறந்திருந்தாலும், திமுக ஆட்சியில் இருந்தாங்களா? எம்ஜிஆர் ஆட்சி கட்சி தொடங்கும் போது எம்ஜிஆர் அவரையே நீங்க பார்த்துருந்தாலும் இதான் கேட்டிருப்பீங்க. நீங்க போயிட்டு அப்ப பப்ளிஷ் பண்ண பேப்பர்ஸ்லாம் பாருங்க. இப்பயாவது டிஜிட்டல் மீடியா, அப்ப பாத்தீங்கன்னா பத்திரிகைகள் எல்லாமே திமுக கண்ட்ரோல்ல இருந்தது. அப்போ எத்தனை ஆர்டிக்கல் எம்ஜிஆர் அவர்கள் பேசுனது வந்திருக்கு, அவரோட அறிக்கைகள் எத்தனை வந்திருக்கு. இப்பயாவது ட்விட்டர் இருக்கு, இன்ஃபர்மேஷன்.
சார் என்ன சார் எல்லாத்துக்கும் எம்ஜிஆர் கூட கம்பேரிட்டிவ்னா எம்ஜிஆருக்கு ஒரு பாஸ்ட் அவர் திரைப்படங்கள்ல இருந்து இருக்கே சார்.
ஆப்வியஸா நான் ஏன் கம்பேர் பண்றேன்னா, என்ன அழுத்தங்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதோ அதே அழுத்தங்கள் தான் இப்பயும் கொடுக்குறாங்க.
எம்ஜிஆருக்கு இல்லை சார், அவர்
சிம்பிள். மீட்டிங் நடத்த முடியுதா?
சார் உங்கள் தலைவர் நடித்தது எல்லாமே கமர்ஷியல் படங்கள், எம்ஜிஆர் நடிச்சது எல்லாமே கமர்ஷியல் படங்களாக இருந்தாலும் மக்கள் கருத்துக்களை அதில் எப்படி எடுத்து சொல்லியிருக்காரு
மீட்டிங் இன்னைக்கு நடத்த சரி, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். செப்டம்பர் 2025ல இருந்து நாங்கள் எஸ்ஓபி கொண்டு வாங்க, எஸ்ஓபி கொண்டு வாங்க, எஸ்ஓபி கொண்டு வாங்கன்னு கேட்டுட்டு இருக்கோம். எப்போ எஸ்ஓபி கொண்டு வந்தாங்க? எப்போ எஸ்ஓபி கொண்டு வந்தாங்க? கரூர் ஸ்டாம்பீட் நடக்கிறதுக்கு முன்னாடியே எஸ்ஓபி கொண்டு வாங்கன்னு பெட்டிஷன் போட்டது டிவிகே. ஜனவரி மாசம் கொண்டு வராங்க. 6 மாசம் ஏன் டிலே? அதை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
மாட்டாங்க.
dmk கிட்ட போயிட்டு, அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் கிட்ட போயிட்டு கேளுங்க, ஏங்க எஸ்ஓபி ஏங்க கொண்டு வரல, எஸ்ஓபி ஏங்க கொண்டு வரலன்னு கேளுங்க.
பர்மிஷன்ஸ் கூட.
அன்பில் மகேஷ் சொல்றாருல, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன் ஃபாலோ சொன்னாரா இல்லையா? அதே மாதிரி ஏங்க எஸ்ஓபி கொண்டு வரல, ஏங்க எஸ்ஓபி கொண்டு வரலன்னு கேளுங்க. திமுக பார்த்து ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? நீங்க ஒரு independent journalist, I have given this information. அடுத்த வாட்டி போயிட்டு dmk அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் கூட என்னோட இன்டர்வியூ முடிச்சுட்டு அவருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, அவர்கிட்ட போய் கேளுங்க. ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க பிரபு? என்ன அழுத்தம் எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுத்தாங்களோ அதே அழுத்தத்தை இன்னைக்கு டிவிகே கொடுத்துட்டு இருக்காங்க, vijay அவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க dmk.
ஸோ எம்ஜிஆர் ஹேண்டில் இல்லை சார், எம்ஜிஆர் ஹேண்டில் பண்ண மாதிரியே இல்லை அப்போ இருக்க admk ஹேண்டில் பண்ண மாதிரி தான் இப்போ தவெகவும் vijay அவர்களும் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்களா திமுக கூடிய அழுத்தங்களை?
அப்ப எப்படி எம்ஜிஆர் ஹேண்டில் பண்ணாரு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு அப்ப எம்ஜிஆர் எப்படி ஹேண்டில் பண்ணாருன்னு தெரியுமா? அப்ப ஊடகங்கள் இந்த மாதிரி இருந்துச்சா? அதுக்கான பதிவுகள் இருக்கா? அவருக்கு பல வாய்ப்புகளை கொடுக்க விடாம பண்ணதே திமுக தான். அதுக்கப்புறம் 13 வருஷம் திமுக வந்து ஆட்சிக்கே வர முடியல. அது நடக்கும் 2026.
சார் நான் லாஸ்ட்டாக ஒரு கேள்வி கேட்டேன், அதுலேருந்து டிவியேட் ஆகி போயிட்டோம். என்னென்னா இங்கே சமூக வலைதளங்களை தாண்டி நேரடியாக களத்தில் vijay அவர்கள் பேசினார்னா ஒரு ரீச் இருக்குது, மக்கள்கிட்ட போய் நேரடியாக சேர்க்க முடியுது, நிறைய பேர் பார்க்குறாங்க. ஏன்னா ஈரோட்டில் பேசின அந்த ஸ்பீச்சை வச்சு நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது vijay அவர்களுக்கு பர்சனலாகவும் நிறையா சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து போயிட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னொரு புறம் கட்சி பணிகள் நடந்துகிட்டே இருக்குது. அதை தாண்டி vijay அவர்கள் இங்கே எலெக்ஷன் நெருக்கத்தில் எல்லா தலைவர்களும் வந்து பொது வெளியில் ஏதோ ஒரு வகையில் வந்து மக்களோட கனெக்ட் ஆகிருக்கும் போது vijay அவர்கள் மட்டும் ஒரு புறம் வந்து என்னதான் நீங்கள் சொன்ன மாதிரி திரைப்படங்கள் வாயிலாக எல்லா வீட்லேயும் வந்து vijay இருக்காருனாலும் ஒரு கனெக்ட் ஆகாத மாதிரி ஒரு அவுட் ஆஃப் பவுண்டரியில் இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கே சார்.
இது எல்லாமே உங்களோட ஃபீலிங்.
சார் என்னோட ஃபீலிங் மட்டும் இல்லை சார், மக்களோட ஃபீலிங் சார்.
நீ அதான் சொல்லிட்டேன், simple answer, let us do a survey.
சார் நீங்கள் எல்லாத்தையும் வந்து எங்களோட Feeling சார், எல்லாத்தையும் சர்வே எடுத்துட்டு இருக்க முடியாது சார்.
நானே இல்ல இல்ல பிரபு, நீங்க கேட்கறது இல்ல, ஒரே செகண்ட். இல்ல இல்ல சார், பிரபு பிரபு இல்ல நான் சொல்றேன் பிரபு, அதுக்கு தான் அதுக்கு நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணேன், நான் வந்து வெரி வெரி ரேஷனலாக ரெக்கமெண்ட்.
இது நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் இது உங்களுடைய வியூகம், உங்களுடைய ஃபீலிங்ன்றீங்க. நான் மக்கள்கிட்ட பேசிட்டு தான் சார் வரேங்க.
I'm rational person. Irrational தாட்ஸ்க்கு இடம் கொடுக்கறது இல்லை. நான் இர்ரேஷனல் தாட்ஸ்க்கு நான் இடம் கொடுக்கறது இல்லை. Very simple, let us do a survey. நீங்க சொல்லக்கூடிய கிராமப்புறத்திலே போய் சர்வே பண்ணலாம். திமுக வந்து ஊழல் பண்ணலன்னு சொல்லுவாங்களா மக்கள்? திமுக பண்ணியிருக்கக்கூடிய கே நேரு அவர்கள் பண்ணியிருக்க ஊழல் வந்து சரின்னு சொல்லுவாங்களா மக்கள்? 208 ஸ்கூல் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க திமுக, கரெக்ட்னு சொல்லுவாங்களா மக்கள்?
இதெல்லாம் இல்லை சார். இதே இப்படி சொல்கிற மக்கள் விஜயெல்லாம் இது vijay வந்துட்டா இதெல்லாம் சரி பண்ணிடுவான்னு சொல்லுவாரா?
நீங்க பாத்தீங்களா எந்த கேள்விக்கு வரீங்க?
சொல்லுவாங்களா
அதாவது சர்வே பண்ணலாம், let us do a survey.
என்ன சார் நான் சொல்கிறது?
நான் சர்வே வந்து நீங்க என்ன மட்டும் வச்சு பண்ணாதீங்க, எல்லா கட்சிக்காரங்களும் வச்சு பண்ணுங்க, ஒரு ஒரு அஃபீஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் வச்சு பண்ணுங்க, பார்ப்போம் யார் பக்கத்துல இருக்குன்னு. ஐ சேலஞ்ச். நீங்க 2026ல என்னோட லீடர் தான் சிஎம், தளபதி vijay அவர்கள் தான் சிஎம் 2026.
கண்டிப்பாக சார். இந்த இன்டர்வியூவில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க அந்தந்த கட்சியுடைய அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனை வச்சு மக்கள் முன்னிலையில் ஒரு சர்வே பண்ணுங்கன்றீங்க. நாம
DMK official spokesperson appointment நீங்க இந்த இன்டர்வியூ முடிச்ச உடனே பிரபு, முடிச்ச உடனே நீங்க போய் கேட்கணும், நீங்க போய் கேட்கணும்.
சார் கண்டிப்பாக சார். dmk இல்லை dmk மட்டும் கிடையாது, DMK official spokesperson, ADMK, BJP, தவெக இல்லை தாவேக்கால நீங்கள் கலந்துக்குங்க.
dmk dmk ஏடிஎம்கே முன்னாடி தீய சக்தி dmk,
இல்லை இல்லை சார், அது அது உங்களுடைய ஒப்பீனியன். இல்லை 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 நான் சொல்லிடுறேன் சார்.
தீய சக்தி dmk மக்களோட ஒப்பீனியன்.
இல்லை அதுதான் சார், அது நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அது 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 உங்களுடைய ப்ரொபகண்டா.
ஒண்ணு இல்ல, உங்களோட ibc tamil சேனல்ல ட்விட்டர் பக்கத்துல தீய சக்தி திமுகன்னு போடுங்க, எவ்வளவு பேர் பாக்குறாங்கன்னு பார்ப்போம், எவ்வளவு பேர் வந்து ஆமான்னு சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
அது உங்களுடைய ப்ரொபகண்டா சார். அது உங்களுடைய ப்ரொபகண்டா. இல்லை உங்களுடைய ப்ரொபகண்டாவை நாங்கள் ப்ரொமோட் பண்ண முடியாது சார்.
புரியுதா?
இல்லை இல்லை சார், இல்லை நான் சொல்லிடுறேன். நீங்கள் எதிர்பார்த்தபடியே மக்கள் முன்னிலையில் நீங்கள் சொன்னபடி ஒரு வில்லேஜில் கிராம மக்கள் முன்னிலையே அனைத்து கட்சிகளுடைய அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பண்ண வச்சு நம்ம ஒரு டிபேட்டே ஃபார்ம் பண்ணலாம். அப்போது
லாஸ்டா இன்னொன்னு சொல்ல விரும்புறேன் பிரபு, நீங்க அதாவது நீங்க கிடையாது, நீங்க இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட், மக்கள் மைண்ட்ல இருக்கிறது, கட்சிகள் மைண்ட்ல இருக்கிறத நீங்க கேட்குறீங்க, ஒரு ஒப்பீனியனை வந்து கேட்குறீங்க.
கண்டிப்பாக
I definitely respect you as an independent journalist. But DMK set பண்ற நரேட்டிவ், திமுக செட் பண்ற அவதூறுகள், திமுக செட் பண்ற ஃபேக் நியூஸ், திமுக ஊடகங்கள்ல பிரைவேட் நிறுவனங்களை நடத்தி அது வழியா ப்ராபகண்டா பண்றது இனிமே மக்கள் கிட்ட எடுபடாது. Because media has got democratised. இங்க டேடி மீடியா ஒர்க் ஆகாது, டேடி மீடியா ஒர்க் ஆகாது. இங்க வந்து மக்களுடைய மீடியா ஆல்ரெடி இருக்கு, அதுதான் நம்மளுடைய டிஜிட்டல் மீடியா. நீங்க டிஜிட்டல் மீடியாலேருந்து கொஸ்டின் கேட்கறதுனால தான் இவ்வளோ ஆன்சர். திமுக ஊடகமாக இருந்தால் நோ ஆன்சர், ஏன்னா அது டேடி மீடியா. இது மக்களோட மீடியா, IBC Tamil மக்களோட மீடியா. அதனால தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். அதனால நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்க மக்கள் சார்பில் கேள்வி வைக்கும் பொழுது ஒரே ஒரு ஆன்சர் தான், circle of narrative, circle of action. We are in circle of action. எங்க பார்ட்டி ஸ்ட்ரக்சர், எங்க பார்ட்டி லீடர்ஸை குரூம் பண்றது, அவங்க போய் மக்கள் கிட்ட சேர்க்கிறது. தலைவர் vijay அவர்கள் பல vijay உருவாக்கணும்னு பார்த்துட்டு இருக்காரு, தலைவர்களை உருவாக்கணும்னு பார்த்துட்டு இருக்காரு. vijay அவர்கள் ஒரு தலைமை இயக்கம், அது கட்சி மட்டும் கிடையாது, தலைமை இயக்கம். சத்யகுமார் உருவாக்குறாரு 27 வயசுல. நாளைக்கு பிரபு ஒரு சமயம் டிவிக்கில ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்களும் தலைவர் தான். நீங்களே வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, டிவிக்கில நீங்களும் ஒரு தலைவர் தான். தலைமை இயக்கம் எல்லா தலைவரும் உருவாக்கி எம்பவர் பண்ணி அவங்க போய் மக்கள் கிட்ட சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. Silence shows strong leader. அதனால வரக்கூடிய நாட்கள்ல டெஃபினட்டா எங்களுடைய மேனிஃபெஸ்டோ ஒரு டிஃப்ரெண்ட் லெவலில் இருக்கும். அது வரும்போது எங்களுடைய லீடர்ஸ் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதுக்கான நாட்கள் இன்னும் கொஞ்ச நாள் வந்துடும்.
கண்டிப்பாக சார், இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் வந்து பொறுமையாக பதிலளிச்சிங்க. Thank you for time sir.
Thank you Prabhu.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
திருக்கைலாய மானசரோவர் யாத்ரா 2026 அடியார்கள் அனைவரையும் சிவம் யாத்ரா சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.